நேயர்கள் அனைவரையும் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மிக முக்கியமான செய்தியை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். இப்போ ஒவ்வொரு செய்தியும் நாம யூகித்து பேசுறது இல்லை. பல காணொலிகள் மட்டுமல்ல, ஆதாரமான பத்திரிகையிலிருந்து கிடைக்கிற அல்லது தொடர்புடைய ஆளுமைகளிடத்தில் கிடைக்கும் ரகசிய செய்திகளை நாம் உங்களுக்கு தரோம். அந்த அடிப்படையில் நேற்று கொடுத்திருந்தோம், அதாவது ஓபிஎஸ் குருமூர்த்தி அமித்ஷா திட்டம். அந்த திட்டம் 100க்கு 100 உண்மை என்பதை நிறைய பேர் அறிந்திருந்தார்கள். அதை கூட நம்மிடத்திலே பகிர்ந்து கொண்டார்கள். ஏன்னா ஒரு மனிதனுடைய அரசியல் சூன்யமாகின்ற போது ஆபரேஷன் 1, ஆபரேஷன் 2. இப்போ ஓ பன்னீர்செல்வம் விவகாரத்தை பேசுவதற்கு நேற்று பேசினாலும் இன்று Annamalai மூக்கு உடைப்பெற்று பாரதிய ஜனதாவினுடைய தலைமை கடும் எச்சரிக்கையை அவரோடு வைத்து அவர் மிகவும் முகம் சுண்டிய நிலையிலே டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்த பின்பு பத்திரிகையாளர்கள் யாரையும் சந்திக்காமல் வெளியேறியது நேற்று மிக முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. நான் உங்களுக்கு நேற்று ஓபிஎஸ் உடைய செய்தியை சொல்லும்போது சொல்லியிருந்தேன், Annamalai அவசரமாக டெல்லிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நேற்று ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, அதாவது குப்பை கொட்டும் அந்த டம்பிங் யார்டு ஏதோ ஒன்றுக்கு எதிரான போராட்டத்தை நேற்று அவர் அறிவிச்சிருந்தார் வழக்கம் போல. அதற்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கும்போது ஹோம் மினிஸ்டர்ல இருந்து உடனடியாக இவரை உடனடியாக நீங்கள் டெல்லிக்கு புறப்படணும் அப்படின்ட்டு அழைப்பு. நேர அவர் அமித்ஷாவுடைய திருப்பூர் மாநகர குப்பை கொட்டுவதற்கு அந்த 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 பிளானை ரத்து செய்து விட்டார். கோவையிலிருந்து அவர் நேரடியாக டெல்லிக்கு சென்றதாகவும் டெல்லியில அமித்ஷாவை சந்தித்து பேசியதாகவும் நமக்கு செய்தி வருது. இப்போ அமித்ஷா சந்திக்கும் போது யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்ட்டு டெல்லி ரிப்போர்ட்டின் படி சுட்டி காட்டப்படுவது JP Nadda, அகில இந்திய தலைவர், அவர் மிக முக்கியமான ஆளுமை. BL Santhosh, அவர் RSSனுடைய முகம், அண்ணாமலையினுடைய கிட்டத்தட்ட சொல்ல போகிறால் அவரை வளர்த்தவர், ஆளாக்கியவர், வழிகாட்டி என்றெல்லாம் சொல்லலாம். ஒரு பிராமண தலைவர் BL Santhosh. பிராமண தலைவர் மட்டுமல்ல, சுயம் சங் பரிவாருடைய மோகன் பாகவத்தினுடைய நம்பிக்கைக்கு உரியவர், ஒரு வலிமையான அதிகாரம் படைத்தவர். எங்கெல்லாம் மாநிலங்களில் யூபியில யோகி ஆதித்யநாத்துக்கும் மோடி அமித்ஷா இரண்டு பேருக்கிடையிலே சில நெருடல்கள் வருகின்ற போது அதை தீர்த்து வைக்கும் பொருட்டு ஒரு IAS category குஜராத்திலிருந்து மாநிலத்தில் இரண்டாம் நிலை முதல்வராக செயல்படுவதற்கு போட்டிருந்தாங்க. அவர் பேர் எனக்கு மறந்து விட்டது. அந்த நேரத்தில் ரெண்டு பேருக்கும் கடுமையான மோதல் இருந்துச்சு. யாருக்கு? யோகி ஆதித்யநாத்துக்கும் பிரதமர் மோடி அமித்ஷா கூட்டணிக்கும், அந்த இரட்டையர்களுக்கும். அந்த நேரத்தில் சமாதானம் செய்வதற்கு RSS அனுப்பப்பட்டவர்களில் மிக முக்கியமானவர் தலைமை பொறுப்பில் இருந்த BL Santhosh தான். இப்போ நேற்று அண்ணாமலையினுடைய அந்த பிரச்சனையிலே தலையிடுவதற்கு BL Santhosh, Amit Shah, Annamalai மற்றும் JP Nadda. அப்போ வந்து அந்த கூட்டத்தில் ரொம்ப அந்த ரகசிய கூட்டம் அல்லது சந்திப்பில் ஹோம் மினிஸ்டர் ரொம்ப கடுப்பான ஆதாகும். அவருடைய முகங்களெல்லாம் சிவந்து, ஏன்னா அவர் பல பேரை பார்த்துட்டு இருக்கார். இப்போ அண்ணாமலை நேற்று தான் வந்திருந்தார். அவர் அப்படி இல்லை, அடிமட்டத்திலிருந்தே அமித்ஷா பல்வேறு சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருப்பவர், பல வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருப்பவர், உலகத்தின் பார்வையில் கவனிக்கப்படுபவர், இந்திய நாட்டை தாண்டி பிரதமருக்கு அடுத்த கடும் அதிகாரம் கொண்ட ஹோம் மினிஸ்டர். அவர் சினமுற்று அண்ணாமலை சொன்னார், நீங்கள் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுகிறீர்களாமே, அதே சமயம் வார் ரூமின் மூலமாக மூத்த தலைவருக்கு எதிராகலாம் நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசுறீங்க, இது ரொம்ப தப்பு மிஸ்டர் அண்ணாமலை அப்படின்ட்டு அமித்ஷா வந்து அவரை அறிவுறுத்தி இருக்கிறார். ஒரு ஸ்லோவாக ஒரு ப்ராசஸை வண்டி எப்படி ஆரம்பிக்குமோ அப்படி ஒரு மெதுவான ஒரு துணியிலே அவர் கேட்க, அண்ணாமலை வழக்கம் போல் இல்லைன்னா நாங்கள்லாம் அப்படி செய்ய இல்லை போகலை அப்படின்ட்டு அவருக்கு குறித்தான பாலிசியை வந்து அவர் பதில் சொல்லியிருக்கிறார், சொல்லியிருக்க வேண்டும், சொல்லியிருக்கிறார். இதை கேட்டு ரொம்ப கடுப்புக்கு சென்ற அமித்ஷா, நீங்கள் சொல்வது பொய், ஏன்னா பொய் சொல்லாதீங்க, ரொம்ப வந்து கடினமான குரல்ல அவர் வந்து கண்டித்தார். கண்டித்ததாகவும் செய்திகள் தெரிகிறது. எங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் அவ்வளோ வந்திருக்கு, நீங்கள் மட்டும்தான் உண்மையான ஆளா அப்படிங்கிற துணியில் அவர் பேசியிருக்கிறார். மாநிலத்திலிருந்து மூத்த தலைவர்கள் அனைவரும், குறிப்பாக டாக்டர் தமிழிசை, KT Raghavan, Nainar Nagendran, இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும், யாரெல்லாம் மூத்த தலைவர்களாக ஹெச் ராஜா மாதிரி மூத்த தலைவர்கள், எல் முருகன், வானதி சீனிவாசன், தமிழ்நாட்டில் இருக்கும் இன்னும் அறியப்படாத தலைவர்கள் துக்ளக் குருமூர்த்தியிலிருந்து நிர்மலா சீதாராமன் வரை ஒரே முகமாக அவர்களுக்கு கீழ்நிலையில் அண்ணாமலையினுடைய போக்கு குறித்து அவர்கள் அந்த செய்தியை கன்வே பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் இந்த வலயத்தை தாண்டியும் ஒரு ரகசிய வலயம் அது உறுதி செய்தது. ஆமாங்க, அண்ணாமலை ரொம்பவே எசக்கு பிசக்காக பேசுவது மட்டுமல்ல, அவர் வந்து மதிப்பதும் இல்லை என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். ரொம்ப ஒருமையிலே அல்லது ஒரு தனித்துவமான உடல் அழகையெல்லாம் ரொம்ப கேவலப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் அவர் மீது ஏராளமாக, அதாவது நம்ம ஆட்களுக்கு கிடைச்சா நிறைய சொல்லிடுவாங்க, இருக்கிறது ஒன்றுன்னா 7 சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் சொல்லப்பட்டதில் அதில் உண்மை இருக்கும், இல்லாமலெல்லாம் இல்லை. அதை அவர் ரொம்ப காண்டமாக கேட்டிருக்கார் ஹோம் மினிஸ்டர். இதை பாருங்க, நீங்கள் வந்து பொய் சொல்லாதீங்க, பொய் சொன்னால் எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாத விஷயமா அப்படி அண்ணாமலை அப்படிங்கிற ரொம்ப உச்சபட்ச குரல்ல கேட்டாராம். அண்ணாமலை பதிலளிக்க முற்பட்டார். ஆனால் உங்க பதில்லாம் எனக்கு விளக்கம் தேவையில்லை அண்ணாமலை அப்படின்ட்டு அவர் சொன்னதாகவும் தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதற்கு பின்பு அவர் முகம் சுண்டிய நிலையில வெளியே வந்தார். பத்திரிகையாளர்கள் அவரை சந்திப்பதற்காக என்ன நடந்தது என்று கேட்பார். வழக்கம் போல் பத்திரிகையாளர் சந்திப்பார். யாருக்கும் அவர் பிரஸ் ரிலீஸாக ஒரு பதிலும் சொல்லாமல் சுண்டிய முகத்தோடு இடத்தை அவர் வேக வேகமாக காலி செய்தார். இதுதான் டெல்லியில நடந்திருக்கு. இதுல முக்கியமா அமித்ஷாவுடைய தரப்புல ராஜதந்திர யூகம், இந்த முறை எப்படியும் எடப்பாடியை ஒரு வழிக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு ஓபிஎஸ் நேற்று கூப்பிட்டு வந்து 2 ஆப்ஷன். ஒன்று தனி கட்சி. தனி கட்சி ஆரம்பித்தால் அவர்களுக்கு 2 லாபம். அதிமுகவை உடைத்த ஒரு லாபம், இரண்டாவது என்டிஏ கூட்டணியுடைய ஒரு அலையன்ஸ் பார்ட்னராக நாங்கள் சேர்த்துக் கொள்கிறோம், எங்களுக்கு ஒரு 50 டிக்கெட் தாங்க, 60 தாங்க, நீங்கள் மீதி இருக்கக்கூடிய 180 70 போட்டிடுங்க, மீதி எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்துக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க பேச போகிறாங்க. அதற்கு இவர்கள் மட்டுமில்லை, மற்ற மற்ற துணை கட்சிகளையும் அவர்கள் அழைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பாயிண்ட் நம்பர் 1. இரண்டாவது, அதிமுகவில் சேர்ப்பதற்கு சாத்தியம் இல்லை, அதையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். எப்படியாவது போட்டு ஒரு பொறுப்பு பதவியை கொடுக்கலாம் என்று. அதற்கு எடப்பாடி சரியா வராத பட்சத்தில் கட்சியிலிருந்து விலகி, அது அந்த கட்சி தனி கட்சி ஆரம்பிப்பதும் ஒரு பெர்மனன்ட் கிடையாது, ஒரு டெம்பரவரி தான். அதுக்கப்புறம் நாளைக்கு அதிமுக சேர்ந்தாலும் அது கட்சியை கலைச்சிருவாங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் அவங்களுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸை குருமூர்த்தியும் இவங்களும் சிந்திக்கிறாங்க. இப்போ மூன்றாவதாக அவர்கள் வைத்திருப்பது தான் எடப்பாடியை வாத முடக்குவாதத்தில் மாட்ட செய்வது, ரெட்டலையை வந்து காலி செய்வது. இந்த திட்டங்களுக்கு இடையில அண்ணாமலை இந்த முறை வெண்ணெய் திரண்டு வருகின்ற நேரத்தில் தாலி உடைந்த கதையாக 24இல் எப்படி தோல்விக்கு காரணமாக அமைந்தோமோ அதை செய்வதற்கு முனைகிறார். நாங்கெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்தோமேனு எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லிட்டாங்க. நீங்க அண்ணாமலையை சொல்ல கேட்டு தானே தனிச்சு நின்றீங்க, நம்ம ஒரு 4 எம்பி வாங்கியிருக்கலாம், 5 எம்பி வாங்கியிருக்கலாம், AIADMK ஒரு 5 எம்பி வாங்கியிருக்கலாம், 10 எம்பி வந்திருக்குமே. DMK ஓட்டெல்லாம் பார்த்து கொடுத்து அதை பார்த்து ஃபுல்ஃபில் ஆகி தான் அண்ணாமலையை பிடி பிடின்னு பிடிச்சிருக்காரு நம்முடைய அமித்ஷா ஐயா அவர்கள். அண்ணாமலை என்ன சொல்லணும்னு தெரியலையா, அந்த செய்தி தான் நான் சொல்றேன், இதை நான் கற்பனையெல்லாம் ஒன்றும் சொல்லலைங்க அப்படின்லாம் வந்திருக்கிறது.
இப்போ Annamalai ஏற்கனவே அவருடைய நீரோட்ட மைய ஓட்டங்களை பார்க்கின்ற போது அவர் மீது ஏராளமான புகார்கள். பெங்களூரில் அவர் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அந்த ரியல் எஸ்டேட், அதற்கு பொறுப்பாளராக அவருடைய நண்பர்களும் அவருடைய மனைவியினுடைய தம்பி ஒருவர், இதெல்லாம் Annamalai க்கு இத்தனை கோடிகள் எப்படி வந்தது என்ற ஆதாரங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுடைய bjp தலைவர்களே, குறிப்பாக கல்யாணராமன் போன்ற தலைவர்கள் சுயம் சேவக்கின் மூலமாக இது வருங்காலத்தில் நமக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும், அப்படி இது ஒரு திராவிட பாலிசா இருக்கின்ற மாதிரி சொல்லி Annamalai க்கு நெருக்கடி கொடுத்த நிலையில்தான் இந்த ஆதாரங்களை பற்றி Annamalai இடத்தில் அவர் கேட்டாரா இல்லையா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் பெருசா நடந்திருக்கு, அதனால் அவர் மகம் சுண்டி வெளியே வந்திருக்கார். இப்போ உடனே நாம வந்து Annamalai தனி கட்சி ஆரம்பிக்கலாம், ஆரம்பிக்காம போகலாம், அதை தான் நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்றோம். ஆனால் 39-40 வயது இளைஞர், அவர் நீண்ட காலத்தை யோசிப்பார், நிச்சயமா யோசிப்பார். ஏன்னா இவங்கள்ட்ட கடந்துட்டு இந்த தலைவர்கள்லாம் மாட்ட போறதில்லை. RSS கெடுபிடி இருக்கும், மூத்த தலைவர்களுடைய கெடுபிடி இருக்கும், பிராமண லாபி இருக்கும். இதெல்லாம் அன்னைக்கு பேசியிருந்தார் அவர் என்கிளேவில், பிராமண லாபியெல்லாம் குறித்து. இதெல்லாம் நாம் தொடர்ந்து பயணிக்குமா, நம்முடைய அரசியல் வாழ்க்கை சூன்யமாகுமா, இல்லை நாம் எதிர்த்து தமிழ்நாடு தமிழ் என்ற அடையாளத்தோடு பயணிக்கலாம், அது வேறு கூட்டணிகளை அமைத்துக் கொள்ளலாம், அதற்கு பின்பு வரலாம் என்றெல்லாம் அவர் எண்ணியிருக்கலாம். இதற்கான காலச்சூழல் இருக்கிறது. ரெண்டு செய்தி. இப்பொழுது OPS வலயத்தில் சிக்கித்தான் இருப்பார். அவரை பொறுத்தவரை ஒரு தெளிவான முடிவும் கிடையாது, மன உறுதியும் கிடையாது. எப்பொழுதும் அவர் குருமூர்த்தி எப்படி தர்ம யுத்தத்துக்கு தயாரானோ அதே போன்று ரெண்டாவது ஒரு யுத்தத்துக்கு அவரை தயார் செய்து அதிமுகவை காலி செய்வதில் AIADMK ஓட்டு வங்கியை எடப்பாடி இடத்திலிருந்து மடக்கி தங்கள் பக்கம் சேர்த்து கொள்வதும், இவர் மூலமாக முக்குலத்தோருடைய சராசரியான ஒரு 10% வாக்குகளையாவது, 5% வாக்குகளையாவது, 7% வாக்குகளையாவது, தொகுதிக்கு சில தொகுதியில் 10 இருக்கும், சில தொகுதியில் 5 இருக்கும், சில இதில் 40 இருக்கும், அதை பெற்றுக்கொண்டு லாபத்தை கொண்டு வந்து தங்களுக்கென ஒரு உருப்படியான எண்ணிக்கையை தமிழ்நாட்டு இரட்டை இலக்கமாக ஆக்கிக் கொள்வது பாயிண்ட் நம்பர் 1. இரண்டாவது, அதிமுகவை உடைத்த பெருமை பாயிண்ட் நம்பர் 2. மூன்றாவது, இப்பொழுது பேரம் பேசுவது. இந்த மாதிரியான சில ஸ்ட்ராட்டஜிக்கல் மூமெண்ட்ஸ்ல Annamalai எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குவேன்னு சொன்னீங்க, ரெண்டாவது ஏன் பேசுறீங்கன்னு சொல்வதற்கு அண்ணாண்டு விளக்கம் கொடுக்கும்போது நீங்க ஒரு விளக்கமும் சொல்ல வேணாம், எல்லாம் ஆதாரம் வந்துருச்சு, பொய் சொல்லாதீங்க. என்ன அமித்ஷா கடுமையான குரல்ல சந்திச்சிட்டார். இப்போ அடுத்த கட்ட தமிழ்நாட்டில் என்ன நடக்க போகுது? இன்னைக்கு டிசம்பர் 5ஆம் தேதி, இன்னும் எஞ்சிய நாட்கள் இந்த ஆண்டில் 20 நாட்கள் 25 நாட்களோடு இந்த 6 வருஷம் முடியும். அடுத்த ஆண்டு பிப்ரவரிக்குள்ளே இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இன்னும் ஒரு 2 மாசத்துக்குள்ள களம் காலியாகிவிடும். அதற்குள் அவசர கதியில் பீகார் எலெக்ஷன்ல மகத்தான வெற்றி பெற்ற பாஜக அடுத்த அசைன்மெண்ட்டுக்கு தமிழ்நாட்டில் தாவி இருக்கிறாங்கிறத இன்னைக்கு கிடைத்த ஆளுமை நிறைந்த உண்மை நிறைந்த ஒரு செய்தியாக நாம் பார்க்கிறோம். இதை நீங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும், இதில் என்ன நடக்க போகுது, இது சரியா அப்படிங்கிறதெல்லாம் காலம்தான் உங்களுக்கு பதில் சொல்லும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள Gem TV Tamil ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.